அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையோடு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. வெற்றிலையில இப்படி எழுதி விநாயகர் முன் வையுங்கள், ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சமில்லாமல் எல்லா கடனுமே தீர்ந்துடும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த வெற்றிலையை வச்சு விநாயகரை எப்படி நாம வழிபாடு செய்து இந்த கடன் தீர்வதற்குண்டான பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாளைய தினம்ன்றது செவ்வாய்க்கிழமை, சங்கடகர சதுர்த்தி. இதோடு சேர்த்து நம்மளுக்கு திருவாதிரை நட்சத்திரமும் வருது. ஆக பொதுவாக செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா கடனை தீர்ப்பதற்குண்டான ஒரு நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல ஸ்பெஷலா நம்மளுக்கு சங்கடகர சதுர்த்தியும் வருகிறது. நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் அனைத்து வினைகளையும் தீர்க்கக்கூடியவர் விநாயக பெருமான். அதனால சங்கடகர சதுர்த்தியும் சேர்ந்து வருவது நம்முடைய கடனை முற்றிலுமாக ஒழித்து கட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கடன் தீர்ந்து பணவரவை அதிகரிக்கும். ஏன்னா இன்றைய நாள்ல திருவாதிரை நட்சத்திரமும் வருது. இது பெருமாளுக்கு உகந்த நாள். அப்படி முருகனுக்கும் பெருமாளுக்கும் அம்பாளுக்கும் விநாயகருக்கும் ஒரு அற்புதமான வழிபாடு செய்யக்கூடிய நாள் நாளைய நாள். இந்த நாள்ல நாம முதல்ல என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு செய்யணும். எப்படி செய்யணும்? ஒரு அரச இலை வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வெற்றிலையை எடுத்துக்கோங்க. கிடைக்கிறவங்க அரச இலையை நீங்க எடுத்துக்கலாம். வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கோம், எங்களுக்கு அரச இலையெல்லாம் வாய்ப்பு இல்லம்மா அப்படிங்கிறவங்க வெற்றிலையே நீங்க எடுத்துக்கலாம். மஞ்சள்ல வந்து விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. விநாயகரை பிடிச்சு வச்சுட்டு ரெண்டு அருகம்புல் எடுத்து வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமா பார்த்தீங்கன்னா பலார்த்தங்கள் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பலகாரம் செஞ்சு வச்சாலும் விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப சிரமப்பட வேண்டாம். எள்ளுருண்டை வாங்கி வைக்கலாம், ஸ்வீட் வகைகள் வாங்கி வைக்கலாம், சீடை வாங்கி வைக்கலாம், கொழுக்கட்டை செஞ்சு வைக்கலாம், சுண்டல், உங்களால என்ன முடியுமோ அதை செஞ்சு வச்சுக்கோங்க நெய்வேத்தியமா. விநாயகர் அகவல் தெரிஞ்சா பாராயணம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நீங்க தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். நிறைய பேர் தன்னுடைய பிரச்சனைகள் தீரணும்னு சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறீங்கன்னா மாலை நேரத்துல இந்த வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு நீங்க அந்த பிரசாதத்தையே சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாம இப்ப ஒரு எளிய பரிகாரம் செய்ய போறோம் கடன் தீர்வதற்கு. இந்த வழிபாட்டை செய்து முடித்த பிறகு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு முழுமையாக இருக்கக்கூடிய வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதுல காம்பு கிழிஞ்சலோ அழுகலோ இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையில வந்து நாம எவ்வளவு கடன் வாங்கியிருக்கோம் அந்த தொகையை, இப்ப நம்மளுடைய முழு கடன் தொகை, உதாரணத்திற்கு எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் கடன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஐந்து லட்சம் கடன் எனக்கு தீர வேண்டும் அப்படின்னு அந்த வெற்றிலையில பச்சை நிற பேனா, பென்சில், மார்க்கர், கில்டர் பென் எது வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். வெற்றிலை கிளியாம நீங்க இதை எழுதிருங்க. ஐந்து லட்சம் ரூபாய் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிட்டு அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து நீங்க வரைஞ்சிடணும். அந்த வெற்றிலைக்கு பின் பகுதியில நீங்க வந்து அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை மஞ்சள்ல வந்து வரைஞ்சு குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இலையை அப்படியே முன்னாடி விநாயகருக்கு முன்னாடி வச்சிருங்க. வச்சுட்டு வெட்டி வேர், இது விநாயகருக்கு பிடித்தது. எந்த ஒரு விஷயத்தை நாம் ஆரம்பிக்கும் பொழுதும் இந்த வெட்டி வேரை வச்சு நாம செய்யும் பொழுது அந்த காரியம் வந்து வெற்றியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால வெட்டி வேர் ஒரு ரெண்டு இது இருந்தா கூட போதும், எடுத்து வச்சுக்கோங்க. இரண்டு அருகம்புல். இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரமும் இருக்கிறதுனால பெருமாளுக்கு உகந்த ஏலக்காய் ஒரு மூணு எடுத்து எல்லாமே அது வெற்றிலையில வச்சுக்கோங்க. வெட்டி வேறு, அருகம்புல், ஏலக்காய் இது மூணுமே அந்த வெற்றிலை மேலேயே இருக்கட்டும். இது வந்து விநாயகருக்கு முன்னாடி வச்சுட்டு விநாயகர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய கடன் பிரச்சனை முழுவதும் தீர வேண்டும் விநாயகா, நீதான் என்னுடைய வினைகள் அனைத்தையும் தீர்க்க வேண்டும் அப்படின்னு விநாயக பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு பூஜையெல்லாம் நிறைவு செய்த பிறகு இந்த பரிகாரத்தையும் செஞ்சுட்டு அப்படியே விட்டுருங்க. இந்த பரிகாரங்கள் அப்படியே இருக்கட்டும். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இன்றைய நாள் முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். செவ்வாய்க்கிழமை முழுசும் பூஜை அறையில விநாயக பெருமான் முன்னாடி இருக்கட்டும். புதன்கிழமை எடுத்து அந்த வெற்றிலை, வெட்டி வேறு, அருகம்புல்லு, ஏலக்காய் இது அனைத்துமே ஓடுகிற நீர்நிலைகள்ல இல்லைன்னா கால்படாத இடத்துல இதை போட்டுடுங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய கடன் முழுவதும் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து போய்விடும். ஏன்னா சங்கடகர சதுர்த்தி அதுலயே நம்மளுக்கு தெரியும், நம்மளுடைய சங்கடங்களை அறுத்தெறிய வந்தது விநாயக பெருமான். பொதுவாக செவ்வாய்க்கிழமை கடனை தீர்ப்பதற்குண்டான நாள். இந்த நாள்ல சங்கடகர சதுர்த்தி வருவது அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. இந்த நாள்ல நம்மளுக்கு திருவாதிரை நட்சத்திரமும் வருது.
பணவரவு அதிகரிச்சாலே நம்மளுக்கு கடன் பிரச்சனை தீர்ந்து போய்விடும். ஆக இந்த நாள்ல இப்ப நான் சொன்ன இந்த எளிய பரிகாரத்தை கண்டிப்பா மாலை நேரத்துல ஆறு மணிக்கு மேல செய்யலாம். ஏன்னா விநாயகர் வழிபாடு பொதுவாக மாலை நேரத்துல தான் செய்வது வழக்கம். அதனால மாலை ஆறு மணிக்கு மேல இரவு எட்டு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. இந்த நேரத்துல நீங்க வழிபாடுகள் செய்யலாம். பொதுவாக இந்த கடன் பிரச்சனை வந்து தீரணும்னா விநாயகரை வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ராகு கேது அப்படிங்கிறதுக்கு தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான். விநாயகருக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ராகு, ஒரு பக்கம் கேது இருப்பாங்க. அதனாலதான் விநாயகர் கோவில்ல போய் இருபத்தி ஒரு நாட்கள் தண்ணி வந்து காலையில விநாயகருக்கு ஊத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நம்ம ஊத்தக்கூடிய தண்ணீர் வந்து ராகு கேதுக்கும் போகும். அப்ப நம்முடைய வினைகளை தீர்க்கும் வண்ணம் ராகு கேது கிட்ட இருக்கக்கூடிய அந்த கிரக சூழ்நிலைகளை சரியாக மாற்றி அமைப்பார் விநாயகர் பெருமான். அதன் மூலமாக நம்முடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். மேற்கொண்டு நம்மளுக்கு கடன் வாங்காத ஒரு சூழ்நிலைகளை விநாயகர் பெருமான் ஏற்படுத்துவார். அதான் ரொம்ப முக்கியம். ஒருவர் ஜாதகத்துல ராகு கேது சரியில்லைன்னா கடன் மேல கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. அப்ப நீங்க விநாயகருக்கு தண்ணி ஊத்திட்டு வாங்கன்னு ஜாதகக்காரரை போய் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க பரிகாரம் எல்லாம். அதெல்லாம் இதற்குத்தான். அதே மாதிரி நாளைய தினம் விநாயகர் கோயில்ல போய் தண்ணி ஊத்திட்டு ஒரு தேங்காய் வீட்டுல இருந்து எடுத்துட்டு போங்க. உங்களுடைய இடது கையில தேங்காயை வச்சுக்கிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு விநாயகர் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு கிளாக் வைஸ்ல மூன்று முறையும் ஆன்டி கிளாக் வைஸ்ல மூன்று முறையும் தேங்காயை சுத்தி விநாயகர் முன்னாடி உடைச்சிட்டு வந்துருங்க. இது உங்களை பிடிச்ச கண் திருஷ்டி செல்வ தடைகள் அனைத்தையுமே நீக்கும். நாளைய தினம் இப்ப நான் சொன்னக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன பரிகாரங்களையுமே நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முழுமையாக தீர்ந்து பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.